நாகப்பட்டினத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அசத்தலான ஆறு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் தமிழ்நாடு மின் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்றவர் எண்பத்து ஒன்பது கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாயில் இருநூற்று ஆறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் விழா மேடையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாகை மாவட்டத்திற்காக ஆறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். முதலாவதாக வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு கென்னடார் பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் புதிய சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும். நானூற்று எண்பது ஏக்கர் நிலப்பரப்பளவில் இருநூற்று எண்பது கோடி ரூபாய் செலவில் இந்த சிப்காட் தொழிற்பேட்டை அமைய உள்ளது. காவிரி டெல்டா பகுதியில் அனுமதிக்கப்படுவதற்கான தகுதியான தொழிற்சாலையை தொடங்கப்படுவதாக அறிவித்தார். இரண்டாவதாக விழுந்தமாவடி, வானவன் மகாதேவி, காமேஸ்வரம் ஆகிய மீனவ கிராமங்களில் பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மீன் இறங்குதளம் அமைக்கப்படும். மூன்றாவதாக தெற்கு பொய்கை நல்லூர் கோடியக்கரை பகுதியில் எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் மூன்று தளங்கள் கொண்ட பன்னோக்கு பேரிடம் மையங்கள் கட்டப்படும். நான்காவதாக நூற்று ஐம்பது ஆண்டுகால பழமை கொண்ட நாகை நகராட்சி கட்டிடம் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்படும். ஐந்தாவதாக கீழ்வேளூர், வேதாரண்யம் பகுதிகளில் வடிகால்கள், வாய்க்கால்களின் மதகுகள் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் மறுசீரமைப்பு செய்யப்படும். ஆறாவதாக இஸ்லாமிய மக்கள் ஹஜ் புனித பயணம் செல்லும் போது அவர்கள் தங்குவதற்கு ஏற்ப சென்னை நங்கநல்லூரில் அறுபத்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும். இவ்வாறு அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிக்கல் சிங்காரவேலர் கோயில், வேளாங்கண்ணி ஆலயம், நாகூர் தர்கா அமைந்துள்ள இந்த நாகை மாவட்டம் நல்லிணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என தெரிவித்தார்.